வந்திருக்கோம்னா நம்ம வந்து கன்று விடும் திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். கனிகாரன் கொட்டாய் மற்றும் சாமுடி நகர் நடத்தக்கூடிய கன்று விடும் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தெரு வந்து பார்ப்போமாங்க. யாராச்சும் புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். சரி, ஓகே, அப்படியே வந்து தெருவுக்கு வந்து போவாங்க.
தாம்பரம் ஜி.கே. நாகராஜ் மற்றும் ஜி.கே. முனியப்பன் அண்ணா அவர்களின் காளை பெத்தம்பட்டி ஜூனியர் டான். அப்பா, நம்பர் 153 நம்பர் காளை பெத்தம்பட்டி ராணுவ வீரர், ராணுவ வீரர். தட்டி பிடிச்சா, தட்டி பிடிச்சா, தட்டி.
4 செகண்ட் 37 பாயிண்ட். 4 செகண்ட்.
காட்டாம்பட்டி வைகை புயல் நம்பர் 24 நம்பர் காளை கன்று விடும் வீதிகளில் கலக்கல் நாயகனாக வலம் வந்து கொண்டிருக்கும் நம்பர் 24 நம்பர் காளை காட்டாம்பட்டி வைகை புயல் வலம் வந்து வெளியிடு, வலம் வந்து வெளியிடு, வலம் வந்து வெளியிடு. ஒரு தலைவா பணம் தெரியுது.
4 செகண்ட் 41 பாயிண்ட். 4 செகண்ட் 41 பாயிண்ட்.
ஆஹா, ரைட்.
அஞ்சு செகண்ட் 67 பாயிண்ட்.
4 செகண்ட் 81 பாயிண்ட். நாலு பல்லு மாடு மாமா, பேர் செய்யாம. அழகான முறை, அற்புதமான முறை, ஓடக்கூடிய முறை, முத்தாய் ஓடினார். மின்னல், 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 மின்னல். மாடு. ஆப்பா, சூப்பர். ரைட். சூப்பர்.
அழகான பிரமாதமான ஓட்டிய நேரம் 5 செகண்ட் 88 பாயிண்ட். சாரி மாமா.
அருமையான ஆட்டக்காரி சார். ஆமா மாமா, பெருமாள். ஜூனியர் மின்னல் கடம்பூர் காளை. ஆஹா, super. Left, left, left. Karambur காளை
மின்னல் ஓடிய நேரம் 5 செகண்ட் 27 பாயிண்ட். ரீடிங் மட்டும்தான்.
305 நம்பர் காளை டி.என். துரை, டி.என். துரை, உடுத்தலா, கண்டுபிடி.
அப்பாயா, அபாரமா. 5 செகண்ட் 19 பாயிண்ட். 5 செகண்ட் 19 பாயிண்ட்.
அட்டையன் பறிமுறை.
சூப்பர், அருமை, அழகு, பிரமாதமா. 5 செகண்ட் 17 பாயிண்ட். 5 செகண்ட் 17.
ஒரு முகத்தில் மூவர்கள் கூடிய வெங்காயத்தோடு ஏழு பழம் சரித்திர நாயகன். அப்பா, மஞ்சள் முழுக்க குங்குமம் இருக்க.
சூப்பர், 4 செகண்ட் 89 பாயிண்ட். இன்னும் 6 செகண்ட்.
பெருமாப்பட்டு வெள்ளைக்குடா, வெள்ளைக்குடா. அப்பா, சென்ற இடங்களெல்லாம் சிறப்பான பரிசு என்ற பெருமைக்கு சொந்தக்கார குழுவை சேர்ந்த காளை பெருமாப்பட்டு வெள்ளைக்குடா.
4 செகண்ட் 93 பாயிண்ட்.
4 செகண்ட் 93 பாயிண்ட்.
கூட்டை சங்கர், சங்கர், சிறப்பான முறை, அழகான முறை, அற்புதமான முறை, ஓடக்கூடிய வேலை. குமரன் குட்டை சங்கர், வலியுறு, வலியுறு.
பறக்கிறதா? 5 செகண்ட் 68 பாயிண்ட், 5 செகண்ட் 68 பாயிண்ட். 4 செகண்ட் 84 பாயிண்ட்.
இளைஞர்களுக்கு மத்தியில் வரக்கூடிய வேலை நம்பர் 194 நம்பர் வேலை பெத்தம்பட்டி வயசு பொண்ணு.
4 செகண்ட் 99 பாயிண்ட், 4 செகண்ட் 99 பாயிண்ட். அபாரமா ஓடிசி கோல்டு பழைய மாட்டுக்கரையா. 6 செகண்ட் 11 பாயிண்ட். 4 செகண்ட் 84 பாயிண்ட். சூப்பரா, அழுவரா, அழுவரா. 5 செகண்ட் 0 5 பாயிண்ட்.
மாறி, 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 மாறி,
மாறி, மாறி, மாறி, மாறி. அபாரமா. 4 செகண்ட் 98 பாயிண்ட், 4 செகண்ட் 98 பாயிண்ட்.
எக்ஸ்பிரஸ், எக்ஸ்பிரஸ், சிறப்பான முறை, அழகான முறை, அற்புதமான முறை, ஓடக்கூடிய முறை, வாணியம்பாடி, எக்ஸ்பிரஸ்,
அபாரமா. 4 செகண்ட் 93 பாயிண்ட், 4 செகண்ட் 90.
எலுமிச்சகிரி ஓம் சக்தி, எலுமிச்சகிரி ஓம் சக்தி, எலுமிச்சகிரி ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தியே.
அபாரமா, அபாரமா. 4 செகண்ட் 52 பாயிண்ட், 4 செகண்ட் 50. 4 செகண்ட் 21 பாயிண்ட்.
பல வீதிகளில், பல தெருவுகளில், பல கிராமங்களில் பரிசு பெற்ற காளை.
5 செகண்ட் 0 5 பாயிண்ட், 5 செகண்ட்.
காவேரி பட்டினம், கவிபுரம்,
அபாரமா, அபாரமா. 4 செகண்ட் 23 பாயிண்ட், 4 செகண்ட் 23 பாயிண்ட்.
பள்ளி தங்கச்சி. மண்டல வழிவிடு, வனமண்டல வழிவிடு, வரக்கூடிய வேலை. வீதி முழுவதும் விபத்து தடுக்க வரக்கூடிய வேலை. தங்கச்சி.
அபாரமா, அபாரமா. ஒரே நேரம் 5 செகண்ட் 28 பாயிண்ட், 5.
Right, right, right. 83 number. சூப்பரா.
5 செகண்ட் 78 பாயிண்ட்.
சீக்கிரம் விடுறா. நம்பர் 49 நம்பர் வரை பல ஊர்களில், பல மன்றங்களில், பல வீடுகளில், பல தெருக்களில் பல பல பரிசுகளை வென்று பாலகுடி மண்ணிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய வரை பாலகுடி தேவாஸ்ரீ தட்டி கொடுத்துருவா.
எட்டு, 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 எட்டு. அருமையா. 4 செகண்ட் 52 பாயிண்ட்.
பொல்லாத ராஜா குரு, பொல்லாதவன், பொல்லாதவனை கொண்டு வா. அத்தனை 213 நம்பர்களை, ஏ மாமா, சரணம் மாமா, அப்பா அப்பா, எங்களை கொண்டு வா sir. Super, right, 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 right sir.
அமோகமா, அற்புதமா, அழகாக, சிறப்பாக வரும். 4 செகண்ட் 71 பாயிண்ட். 4 செகண்ட் 71 பாயிண்ட்.
நம்பர்கள் சிறப்பான காலை, அற்புதமான காலை, அழகான காலை, தைரியமான காலை கொண்டு வா சார். ஆஹா, right, right, right sir.
Right, right, right. சூப்பரா, சூப்பரா. ஒரு நேரம் 5 செகண்ட் 44 பாயிண்ட்.
மாவட்ட செயலாளர் அருமையினர் அண்ணாமலை வருகிறாரே. கவுன்சிலர், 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 அஞ்சூர் கவுன்சிலர் மாடு. அப்பா, 15 நம்பர். ஆஹா, கொஞ்சம் சார். 15 நம்பர்.
அருமையா, அழகா, பிரமாதமா சென்ற நேரம் 6 செகண்ட் 24 பாயிண்ட். கஜா, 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 கஜா. 6 செகண்ட் 65 பாயிண்ட்.
Okay, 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 okay,
அப்பா, அப்பா ராமா. 6 செகண்ட் 43 பாயிண்ட்.
புடிச்சு கட்டாத மாடு.
500 ரூபாய் வாங்கிக்கோ. புடிச்சு கட்டு.
நம்பர் 113 நம்பர் காட்டுப்பாக்கம் புலிபோல குரூப் நந்தி சிவன், நந்தி சிவன். ஏ புலிபோலா, ஏ பழனி மாமா, புலிபோல, காட்டுப்பாக்கம் புலிபோலை நம்பர் 113 நம்பர் சார், யார் கொண்டு வா? புலிபோல. ஆ, அப்பா, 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 அப்பா. நான் மாறுடா. சூப்பர். ரைட்.
சூப்பரா, சூப்பரா. 4 செகண்ட் 87 பாயிண்ட். 4 செகண்ட் 87 பாயிண்ட்.
Right sir.
சூப்பரா போடா, எம்பிஎஸ் மகாராணி. சூப்பரா. ஒரே நேரம் 6 செகண்ட் 64 பாயிண்ட்.
44, 40. எங்க அண்ணன், எங்க அண்ணன் சொல்றாரு. ஐயோ, சூப்பர் ஸ்டார், இன்னும் தொட்டு போறாரு அப்பா. வேற ஒண்ணுப்பா. Annamalai super star, Annamalai super star. 44 number, 44. என்ன உள்ள வாங்க. சார், நானும் அண்ணாமலை சூப்பர் ஸ்டார்.
சூப்பர். 4 செகண்ட் 71 பாயிண்ட்.
குப்பத்தில் கண்ணம்மா பண்டிகை சரியான பண்டிகை சார்.
அற்புதமான காளை, அழகான காளை, சிறப்பான காளை, பெரிய காளை.
4 செகண்ட் 32 பாயிண்ட், 4 செகண்ட் 32 பாயிண்ட்.
பல வீடுகளை, பல தெருவுகளை, பல கிராமங்களை பரிசு பெற்ற காளை மாரியுப்பா திரௌபதி அம்மன். ஆஹா. 360 மோடிக்குப்பம் திரௌபதி அம்மன், திரௌபதி அம்மன். ஆப்பா, சூப்பர்.
5 செகண்ட் 0, 2 பாயிண்ட். 5 செகண்ட் 0, 2 பாயிண்ட்.
நம்பர், நம்பர் 302 நம்பர் வரை. ஆஹா, left, left, left,
left, left. சிறப்பா போறான் சார். அழகா அற்புதமா காட்னாம்பட்டி நந்தீஸ்வரன். ஒரே நேரம் 6 செகண்ட் 18 பாயிண்ட்.
12 மணிக்கு விழா முடிக்க கொஞ்சம் வேக வேகமா கொண்டு வாங்க. மாட்டுக்காரர். ஆஹா. நம்பர் 325 நம்பர் வரை. கொட்டம்பட்டி சரவடி, சரவடி, சரவடி. கொண்டு ஓட்டலாம், கொண்டு ஓட்டலாம். சிறப்பான முறை, அழகான முறை, அற்புதமான முறை. ஓடக்கூடிய அழகிய தங்கத்தை கொண்டு வா. சரவடி சும்மா விட்டா பறக்கணும், சிட்டா தெரிக்கணும். சரவடி. ஆஹா.
சூப்பரா வருது சார். 4 செகண்ட் 90 பாயிண்ட்.
Japan king, Japan king, Japan king.
Japan.
Number 90, number 90, எண்ணக்காரன் கொட்டாய், ஆர்கே பிரதேஷ், கோயம்புத்தூர், கோயம்புத்தூர், 11, நம்பர் 90. சீக்கிரம் ஓடு, சீக்கிரம் ஓடு, சீக்கிரம் ஓடு, சீக்கிரம் ஓடு. 90 நம்பர், எண்ணக்காரன் கொட்டாய்.
அபாரமா. 4 செகண்ட் 72 பாயிண்ட். 4 செகண்ட் 72 பாயிண்ட்.
கீர்த்திகா, 327 நம்பர் காலை. நம்ம ஆளு சொல்றான் பாரு மாமா. தட்டி கொடுக்குறோம். அப்பப்பா, ஆர்ப்பரிக்கும் சலங்கை சத்தத்தோடு, மின்னல் மிஷின் சத்தத்தோடு. ஆஹா.
4 செகண்ட் 51 பாயிண்ட். 4 செகண்ட் 51 பாயிண்ட்.
நம்பர் 135 நம்பர் காலை, ஓடி அம்பாரி, ஜூனியர் தேவிகா எக்ஸ்பிரஸ். அப்பப்பா, சிறப்பான முறையில், அழகான முறையில் ஓடக்கூடிய இளம் கதாநாயகி, அருமையான ஆட்ட நாயகி. ஆஹா, ரைட்டு.
ஒரே 5 செகண்ட் 08 பாயிண்ட். 5 செகண்ட் பின்னாடி மாடு, பின்னாடி.
செம்மமுத்தூர் தெய்வானை எக்ஸ்பிரஸ். ஆஹா, ஆஹா, தெய்வானை. Left, right,
left, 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 left. ஒரு 5 செகண்ட் 32 பாயிண்ட்.
காட்னாம்பட்டி எம்ஆர்எஸ் புட்டிப்பால், புட்டிப்பால், பால், பால், பால்.
Very good, super. Left, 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 5 second 03 point.
Singapore Ganapathi ஐயா அவர்களின் காளை, கணபதி எக்ஸ்பிரஸ், கருப்பு காளை, நெருப்பு பார்வையோடு, திறந்த தமிழோடு, பல்வேறு
5 செகண்ட் 80 பாயிண்ட். 5. செட்டிப்பள்ளி தங்கச்சி, செட்டிப்பள்ளி தங்கச்சி, அபாரமா செட்டிப்பள்ளி தங்கச்சி, சிறப்பா சென்ற நேரம் சொல்ல
கணக்கு மட்டும் வேண்டு ஏழுகுண்டநாடா கோவிந்தா.
சூப்பரா போகுது, சூப்பரா போகுது, சூப்பரா போகுது. ஒரு 6 செகண்ட் 62 பாயிண்ட்.
ரசிகர்களுக்கு விருந்து படைக்க வரக்கூடிய வேலை சின்ன பனமுட்லு மகாதேவன், இளம் நாயகன், இளம் கதாநாயகன், இளம் ஆட்டம் நாயகன், எதிர்காலத்தின் தலை சிறந்த ஓட்டம் நாயகன், சின்ன பனமுட்லு மகாதேவன். ஒரு சின்ன பனமுட்லு மகாதேவன்.
மகாதேவா. 6 செகண்ட் 15 பாயிண்ட். 6 செகண்ட் 15 பாயிண்ட்.
வண்டிச்சோர் டீம் வரலையா? தோடு மீண்டும், மீண்டும், மீண்டும். முனி.
அபாரமா. ஒரு 4 செகண்ட் 87 பாயிண்ட். 4 செகண்ட் 80.